வணக்கம். இருபது பாடல்கள் திருவெம்பாவை மாணிக்கவாசகர் சிவபெருமானை பற்றி அருளியிருக்கிறார். இருபத்தி ஓராவது பாடலிலிருந்து முப்பதாவது பாடல் வரை திருப்பள்ளி எழுச்சி. பள்ளி எழுச்சினா என்ன? பள்ளினா என்ன? நிம்மதியாக இருக்கிற இடம் பள்ளி. பள்ளியறை தூக்கம். கல்வி கற்பதும் நிம்மதிதான். அதனாலே தான் பள்ளிக்கூடம் என்றும் பெயர். பள்ளி அறை வேறு, பள்ளிக்கூடம் வேறு. பள்ளியறை தூங்குகிற இடம் என்று தமிழிலே அர்த்தம் உண்டு. பள்ளிக்கூடம் அங்கும் நிம்மதிதான். கல்வி நிம்மதியை தருகிறது. நிம்மதி வேறு, மகிழ்ச்சி வேறு. மகிழ்ச்சியிலே பசி குறையும், தூக்கம் குறையும். ஆனால் நிம்மதியிலே பசியும் தூக்கமும் தேவைப்படுகிற அளவிற்கு இருக்கும், உடம்பிற்கு தேவைப்படுகிற அளவிற்கு. ஆகவே நமக்கு நிம்மதி வேண்டும், மகிழ்ச்சி அல்ல என்பதை யோசித்து பாருங்கள். இருபத்தி ஓராவது பாடலில் மாணிக்க வாசகர் போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு உன் திருவடி தொழுகோம் சேற்றிதழ் சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே ஏற்றுயர் கொடியுடையாய் எமையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எந்திரிப்பா, தூக்கத்திலிருந்து எந்திரி. எப்படி வந்திருக்கோம்? என் வாழ் முதல், என்னுடைய வாழ்க்கையினுடைய ஆரம்பம் நீ, என்னுடைய வாழ்க்கையினுடைய முதல் முதல் போடுறதுமாங்க கிராமத்தில். நான் தான் முதல் போட்டிருக்கேன் வியாபாரத்தில், தொழில்லம்பாங்க. அந்த மாதிரி எங்கள் வாழ்க்கைங்கிற வியாபாரத்துக்கு முதல் முதலீடே நீ தான். போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே. பொருள்னா பணம்னு ஒரு அர்த்தம் உண்டு. ஆகவே எனக்கு பணமும் நீ தான் தர்ற. புலர்ந்தது பூங்கலர்க்கு இணை துணை மலர் கொண்டு, மலர் போன்ற உன்னுடைய பாதம், அதுல மலரை கொண்டு வந்து சேர்க்கிறோம். ஏன் மலரை சேர்க்கிறோம்? வாசம், அழகிய தோற்றம், மென்மை, இதெல்லாம் பூவுக்கு உண்டு. ஆமாம், அழகிய தோற்றம் இருக்கணும், மென்மையாக இருக்கணும், பூ வாசம் இருக்கணும், தேன் இருக்கணும். இப்படி பல நல்ல குணங்கள் இருப்பதனால்தான் பூவை சமர்ப்பிக்கிறோம். அதே மாதிரியான குணங்கள் இருக்கிற பொழுது பழத்தை சமர்ப்பிக்கிறோம். பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு மேட்ச், உன்னோட பாதம், சிவபெருமானுடைய பாதம் பூம்பாதம், மென்மையான பாதம். ஆனால் எத்தனை பேர் பாதத்தை தொட்டு தொட்டு வணங்கினாலும் கசங்காத பாதம், வாடி போகாத பாதம். ஏற்றி நின் திருமுகத்து, உன்னுடைய திருமுகம், முகத்தை பார்க்குறோம், பாதத்தை பார்க்குறோம், முகத்தை பார்க்குறோம். ஆஞ்சநேயரை மட்டும் முதல்ல நெஞ்சை பார்த்து கும்பிடணும், ஏன்னா அங்கே தான் ஸ்ரீராமர் இருப்பார். சரி, எழில் நகை கொண்டு உன் திருவடி தொழுகோம், உன்னுடைய பாதத்தை கும்பிடுறோம். எழில் நகை, அழகான சிரிப்பு. சிரிப்பில் பல வகை இருக்கு. மதிப்பிற்குரிய கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் சிரிப்பில் எத்தனை வகை இருக்குன்னு சிரிச்சு காட்டியிருப்பார். நல்ல சிரிப்பு, கள்ளச்சிரிப்பு, வஞ்சச்சிரிப்பு, வன்மச்சிரிப்பு எல்லாம். எனவே எழில் நகைனா நல்ல சிரிப்பு, மனதிலே நிம்மதி, புத்தியிலே நிம்மதி, சலனமில்லை, எனவே எழில் நகை. நமக்கு வேண்டியது அதுதான். அதான் இந்த பாட்டு சொல்லுது. நிம்மதி இல்லாமல் இருக்கிறோம் இல்லையா? பசிக்குதா? சரியா பசிக்க மாட்டேங்குது. தூக்கம் வருதா? சரியா தூக்கம் வர மாட்டேங்குது. பசிக்கும் தூக்கத்துக்கும் யார் மாத்திரை போடுறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கைன்னு சொல்ல முடியாது. எவ்வளவு பணம் இருந்தாலும் சரி, ரொம்ப நாளைக்கு, ஏதோ ஒரு நாளைக்கு போடலாம், ரெண்டு நாளைக்கு போடலாம். பசிக்கும் தூக்கத்துக்கும் மாத்திரை இல்லைன்னா எங்களுக்கு இல்லை, வருஷக்கணக்காக அப்படிதானா, அது சரியான வாழ்க்கை இல்லை. அதற்கு இந்த பாட்டை போய் சொல்லி பிரார்த்தனை செய்வது நல்ல மருந்தாக இருக்கும். அனுபவத்திலே பாருங்கள். போற்றி என் வாழ்முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டுன் திருவடி தொழுகோம். திருப்பெருந்துறைங்கிற ஒரு இடம் இருக்கு, அது புதுக்கோட்டை பக்கத்தில் இருக்கு. சிவபெருமான் கோயில் இருக்கு. மாணிக்க வாசகர் அங்க அந்த கோயிலுக்கு தான் ரெகுலராக போவார், அவர் அந்த ஏரியா. அதனாலே சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ். சேறு, சேருன்னா என்ன? பூமி பொங்கல் மாதிரி குழஞ்சுதுன்னா அது சேறு. மண்ணும் நீரும் சேர்ந்தால் சேறு. ஆம், மண்ணுங்கிறது புனிதமானது. அதனால தான் பாருங்க, பல ஞானிகள் எல்லாம் புனித தலங்களினுடைய இடத்துல கால் பட்டதையுமே அந்த மண்ணை எடுத்து சாப்பிடுவாங்க, தலைக்கு தேய்ச்சிக்குவாங்க, நெத்தியில தேய்ச்சிக்குவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. ஆம், காசியில் நாங்கள் பார்த்துருக்கோம், தண்ணி கலங்கலாக இருக்கும், அழுக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் குளிக்கலாமான்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருப்போம். தட தட தடன்னு வருவாங்க, வந்து எடுத்து குடிப்பாங்க தண்ணியை. குடிச்சு தலையில் தெளிச்சிட்டு சூரியனை பார்த்து கும்பிடுவாங்க. ஏன்னா அவர்களுக்கு அதிலே அழுக்கு இல்லை. எனவே சேறு அப்படின்னா புனிதமாக பார்க்கணும் அதை. ஏன்னாங்க எல்லாம் தாமரை பூ மலருது, சுத்தியும் வயல், அதாவது இயற்கை வளம். எங்கே இயற்கை வளம் இருக்கும்? எந்த நாட்டில் அறம் திகழ்கிறதோ, தர்மம் நிற்கிறதோ, அதர்மம் அழிகிறதோ, நியாயம் நிற்கிறதோ, நிமிர்கிறதோ, அங்குதான் இயற்கை சக்திகள் நல்லதை மக்களுக்கு செய்யும். ஆமா, அதுக்கு என்ன அர்த்தம்? சேற்றுதல் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே, நீ அங்க இருக்க, அதனால மக்கள் சரியாக இருக்கிறார்கள், அதனால இயற்கை சக்திகள் மக்களுக்கு உதவி செய்யும். இல்லையா? நல்ல மழை இல்லை, ஏன் இல்லை? நாம் நல்லவர்களாக இல்லை அப்படின்னு கூட காரணமா இருக்கும். ஆம், எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு கடவுளை பெரிதாக நம்பாத பெரும் எழுத்தாளர் எம் எஸ் உதயமூர்த்தி அவர்கள் சொல்லி இருக்கிறார். ஏன் திருக்குறள்ல சொல்லியிருக்காங்கல்ல. எனவே சேற்றுதல் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையூரை சிவபெருமானே, ஏற்றுயர் கொடியுடையாய். ரிஷப கொடி, காளை வாகனம், காளை கொடி, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கொடி இருக்கும், அது ஒரு அடையாளம். மீன் கொடி, கவியரசர் கண்ணதாசன் கூட எழுதியிருப்பார் இல்லை, பாண்டிய நாட்டில் மீனும் பறக்கும் அப்படிம்பர். ஏன்? கொடியில மீன் இருக்கு, மீன் பறக்குது, கொடி காத்துல பறக்கும்ல, அது அந்த மாதிரி கொடி உடையாய் எமையுடையாய், எம்மை நீ சொந்தக்காரனாக வைத்துக் கொள்ள வேண்டும், என்னை சேர்த்துக்கொள் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. உங்கள்கிட்ட சேர்ந்துட்டேன்னா அற்ப கவலைகள் தின்னாது நம்மை. நம்முடைய வாழ்க்கையில அற்ப கவலைகள் நம்மளை தின்னுதா இல்லையா? அடிப்படை தேவைகளுக்கு கூட பணம் இல்லாம போயிடுது சில நேரத்தில். இதுக்கு கூட பாரதியார் சொல்லுவார், வெறும் சோற்றுக்கோ வந்தது இந்த பஞ்சம். அந்த காலத்துல சோத்துக்கு பஞ்சம் இருந்திருக்கு, வெறும் சோத்துக்கா இந்த பஞ்சம் வந்துச்சுன்னு கேட்பார். அதாவது பஞ்சம் வந்துச்சு, சோறு கூட கிடைக்கலம்பார். அவரு மிக பெரும் கவிஞரான பாரதிக்கே கற்பனை பண்ண முடியல, தண்ணி கூட கிடைக்காம போயிடும்ட்டு. ஆமா, தண்ணிக்கே பஞ்சம் வரும்னு அவர் நினைக்க நினைச்சு கூட பார்க்கல. அந்த அளவுக்கு நம்ம மோசமாக போயிடுவோம் அல்லது நம்ம நாடு மோசமாக போயிடும்னு அவர் நினைக்கல போல. ஆனால் அவரும் பல ஆன்மீக எழுத்தாளர்கள் பேச்சாளர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையினுடைய அறம், நியாயம், தர்மம் நம்ம நடைமுறை வாழ்க்கையில் அப்படி இருக்கமா? நம்ம பொதுவாக நம்ம எதுக்குனாலும் அரசியல்வாதிகளை குற்றம் சாட்டுறதாங்க நம்மளோட பழக்கம். ஏங்க, அவங்களாவது ஐந்து வருடம் தான் பதவி, அந்த அஞ்சு வருஷமும் உறுதி கிடையாது, எப்போ வேணால் மாறலாம். அப்படிங்கிற பொழுது அவங்க முன்ன பின்ன இருக்கிறது அது ஒரு பக்கம் இருக்கட்டும், தப்பு தான். ஆனால் அதிகாரிகள் அறுபது வயது வரைக்கும் சம்பளம் அஷ்யூர்டு, கேரண்டீடு, நிச்சயம். அவங்களே லஞ்சம் வாங்கினா சரியா என்றெல்லாம் யோசிக்கிற பொழுது அறம் நிலை குலைந்து போனால், ஆனால் நம்ம அரசியல்வாதி தான் காரணம் சொல்லுவோம். அதிகாரிகள் அறுபது வயது வரை, அதுக்கப்புறம் ஓய்வூதியம் வேற, இதெல்லாம் இருந்தும் இப்படி இருந்தால் எப்படி? எனவே சிவபெருமானே அந்த மாதிரியான அழுக்கு எங்கள் மேலே படாமல் அதுவாக வரும். காமம், குரோதம், லோபம், மதம், ஆச்சரியம், பணத்தாசை, பொன்னாசை, பேராசை எல்லாம் அதுவாக வந்து போட்டு எங்களை ஆக்கிரமிக்குது. அப்போ நீ தான் வந்து காப்பாற்றணும், என்னை நீ சொந்தமாக வைத்துக்கொள், என்னை உடையாய். அப்போ நல்ல புத்தி தான் இருக்கும், அழுக்கு இருக்காது. நெருப்பிலே அழுக்கு படியுமா? நெருப்பை ஈக்கள் மொய்க்குமா? மொய்க்காதில்லை. எனவே எமையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று மாணிக்கவாசகர் கேட்கிறார். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.